ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி 2ஆம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை செய்முறை விளக்கத்தோடு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆடி மாதம் அப்படின்னாலே சக்தி மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அன்றைய தினத்தில் நம்ம அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, அம்பாள் அன்றைய தினத்தில் சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து விரதத்திற்கான பலனை பெற்றுக்கொண்ட நாள் இந்த மாதம் தான் சொல்லப்படுறதுனால இந்த மாதம் எவரொருவர் அம்பாளை நினச்சி நம்ம வீடுகளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ அதை என்ன வேண்டுமோ அதை அப்படியே அம்பாள் தந்தருள்வாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. இந்த வழிபாட்டை யார் யாருக்கெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாமா? நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம், கன்னி தெய்வங்கள், சுமங்கலி பெண்களாக இருந்து இறந்தவர்கள் அப்படின்னு எல்லாரையும் நினச்சி நம்ம இந்த வழிபாட்டு செய்யலாம். வழிபடும் முறை பற்றி பார்க்கலாம். இந்த வழிபாட்டு முறைக்கு தளிகை இட்டு வழிபடும் முறை அப்படின்னு பேர். தளிகை இட்டு அப்படின்னா 3 வாழை இலைகளை நம்ம நுனி இலைகளை எடுத்துக்கிட்டு அதில் நம்ம துள்ளு மாவு ஒன்றா ஒன்றும் கிடையாது, பச்சரிசி மாவில் வெல்லம் போட்டு நம்ம கலந்து வைக்கிறது தான் துள்ளு மாவு. பானகம், ஒரு இளநீர் இதெல்லாம் வச்சுக்கணும் ஒரு இலையில. இந்த வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம கலசம் வச்சுக்கணும். ஏன் கலசம் வைக்கணும் அப்படின்னா கலசத்தில் தான் நம்மளுடைய தெய்வங்களை எல்லாத்தையும் நம்ம எழுந்தருளி வைக்க செய்கிறனால கலசம் வச்சுக்கணும். கலசத்திற்கு பித்தளை, செப்பு, மண் பானைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் நம்ம சாதாரண தண்ணீர் விட்டு அதில் பச்சை கற்பூரம், எலுமிச்சைம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே தேங்காயில் நல்லா மஞ்சள் தடவி சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு பூக்களால் அலங்கரிச்சிக்கணும். வீட்டில் நீங்கள் எந்த அம்பாலோட படம் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா விக்கிரகம் எடுத்துக்கிட்டு பால் அபிஷேகம், அப்படி இல்லைன்னா தயிர், குங்குமம், மஞ்சள், சந்தனம் இப்படின்னு எதால் உங்களால் அபிஷேகம் பண்ண முடியுமோ அதனால் அபிஷேகம் பண்ணி அழகாக குங்குமம் சந்தனம் பொட்டு வச்சு பூக்களால் வச்சுக்கோங்க. ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோவை நல்லா பன்னீரால் தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரிச்சிக்கோங்க. அன்னைக்கு நம்ம செவ்வரளி பூக்களை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த வெள்ளை நிற பூக்களை பயன்படுத்தலாம். பன்னீர் ரோஸ் இதெல்லாம் வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். எந்த பூக்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் நம்ம வேப்பிலை ஒரு கொத்தாவது வச்சுருக்கணும். இரண்டாவது இலையில் பழங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வசதிக்கு ஏற்றாத போல் நீங்கள் வச்சுக்கலாம். நிறையா பழங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி எதை வேணால் வச்சு நீங்கள் பூஜை அறையில் வச்சு இந்த வழிபாட்டை செய்யலாம். மூன்றாவது இலையில் நம்ம 5 சாதங்கள் செஞ்சு வழிபாடு செய்யணும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து தளிகையிட்டு வழிபடும் முறை அப்படின்னு பேர். அந்த 5 சாதங்கள் வந்து நம்ம சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், மாங்காய் சாதம், நெல்லிக்காய் சாதம் அப்படின்னு இந்த மாதிரி சாதங்களை எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இதில் தவிர்க்க வேண்டிய சாதம் அப்படின்னா கண்டிப்பாக எள்ளு சாதத்தை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கக்கூடாது அன்றைய தினத்தில். இந்த பூஜை அறையில் வைத்திருக்க பொருட்களை வந்து நம்ம வீணாக்கக்கூடாதுன்றனால சாதங்களை அளவாக நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. தீபம், தூபம், கற்பூர ஆரத்தி இதெல்லாம் நல்லா காட்டிடணும். கண்டிப்பாக இந்த வழிபாடப்போ சாம்பிராணி போடுறது அவ்வளோ நல்லது. நல்ல வாசனையான சாம்பிராணியை போட்டு நம்ம பூஜை அறையும் வீட்டையும் நம்ம வந்து மணமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாட்டை செய்யறதுக்கான சிறப்பான நேரம் அப்படின்னா மதிய நேரம் தான். ஏன்னா தளிகையிட்டு வழிபாடு செய்கிறது மதியம் செய்கிறது தான் அதிவிசேஷம். மதியம் செய்ய முடியாது அப்படின்றவங்க காலையில் செஞ்சுக்கலாம். அது வந்து உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. இந்த பூஜையை நம்ம ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் செய்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்ற எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள். நல்லா வேண்டிக்கோங்க. இந்த கலச சொம்பில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கன்னி தெய்வம், சுமங்கலியாக இறந்த எல்லாரும் எழுந்தருளி என் குடும்பத்தை காத்து ரட்சிக்கணும், எனக்கு நீங்கள் எப்போவுமே துணையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மனமுருகி வேண்டிக்கோங்க. பூக்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பூக்களால் 108 முறை நம்ம வந்து போற்றிகள் சொல்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கன்னி தெய்வம் அப்படின்னு உங்களுக்கு யாரை சொல்லி போற்றிகள் சொல்லணுமோ அவங்களோட நாமத்தை சொல்லி போற்றி சொல்லிக்கோங்க. இந்த பூஜையை கண்டிப்பாக மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த பூஜையில் வச்ச பொருட்களை நம்ம மாலை அந்த 5லேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம எடுத்துடுறது ரொம்ப நல்லது. எடுத்துகிட்டு நம்ம மாலை நேரத்தில் சாதாரணமாக வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இந்த இளநீரை நம்ம வந்து பயன்படுத்தவோ குடிக்கவோ கூடாது. அதே மாதிரியே கலசத்தை கலைக்கும் போது கலசத்தில் இருக்கிற பூவை நம்ம வச்சுக்கலாம். தேங்காயை வந்து சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதில் இருக்க தண்ணியை நம்ம வந்து செடிகளில் ஊற்றிடுறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாட்டப்போ சிலர் புடவையை வைத்து வழிபாடு செய்வீங்க. அப்படி வழிபட்ட அந்த புடவையை வந்து நம்மளுடைய பெண் குழந்தைகள் அப்படி இல்லைன்னா நம்ம மருமகளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா பிறருக்கும் நம்ம வந்து தானம் செய்யலாம். சிலர் வந்து புடவையை வைத்து வழிபட மாட்டாங்க. புடவையை வைத்து வழிபடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அவங்கவுங்களுடைய குடும்ப முறைப்படி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அதே மாதிரியே இந்த நெய்வேத்திய பொருட்கள் எல்லாத்துலேயுமே ஒரு இலையாவது நம்ம வேப்பிலை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆடி மாதத்துலேயே இந்த தளிகையிட்டு வழிபடும் முறை ரொம்ப சிறப்பான அதிசக்தி வாய்ந்த முறை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எல்லாராலையும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு வழிபாட்டு முறையை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் ஒரே வழிபாட்டிலேயே நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெண் தெய்வம், கன்னி தெய்வம், சுமங்கலியாக இறந்த பெண்கள் அப்படின்னு எல்லாரையும் நினைத்து இந்த ஒரே வழிபாடு செய்கிறதுனால இந்த வழிபாட்டுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. அதனால் பல நாட்களில் வழிபட முடியல அப்படின்னு உங்களுக்கு சூழ்நிலை இருந்தாலும் இந்த ஒரு நாளாவது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி அம்பாளுக்கு தளிகையிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாட்டோட பலன் என்ன அப்படின்னா, இந்த ஒரே வழிபாட்டில் நம்ம எல்லாரையும் வழிபடுறனால எல்லாருடைய அனுகூலமும் எல்லாருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வழிபாடை எல்லாரும் செஞ்சு அந்த வழிபாட்டுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் அம்பாளை மனமாற வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை செய்முறை விளக்கத்தோடு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆடி மாதத்துடைய வழிபாட்டு முறைகள் பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்து கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.